வேக்ஸ் குழுமத்தின் பதினேழாவது நிறுவனர் தின விழா சென்னை ஜூன் வாக்ஸ் குழுமத்தின் பதினேழாவது நிறுவனர் தின விழா சென்னை கோவிலம்பாக்கத்தில் உள்ள வாக்ஸ் விருச்சம் வளாகத்தில் நடைபெற்றது இதில் வாக்ஸ் குழுமத்தின் ஒரு அங்கமான வேக்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக ஆதரவற்ற மற்றும் கண்பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்வி பயில்வதற்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது வேக்ஸ் குழுமத்தின் நிறுவனர் ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் வருமான வரித்துறையின் கூடுதல் இயக்குநர் செந்தில் வேலவன் ஐஆர் எஸ் பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சோலை ஐயர் சிப்கார்ட் பொது மேலாளர் வீரபத்ரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்விக்கான நிதி உதவிகளையும் மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற அமைப்பிற்கு ஸ்ரீபெரும்புதூரில் நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து சதுரடி அளவிலான நிலத்தை நன்கொடையாக வழங்கினர் மேலும் மறைந்த ஞானசுந்தரம் அவர்களின் சுயசரிதையை விவரிக்கும் விதமாக நிழலாடும் நினைவு என்ற தலைப்பிலான புத்தகத்தின் இரண்டாம் பதிப்பும் வெளியிடப்பட்டது மேலும் இந்த நிகழ்வின் போது குழுமத்தின் இயக்குநர்கள் கவிதா ராவணன் மற்றும் இந்திரஜித் ராவணன் ஆகியோர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவுகள் மற்றும் வேட்டி சிலைகளை வழங்கினர் அனைவருக்கும் வணக்கம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒவ்வொரு ஆண்டும் தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவனத்தினமாக எங்களது குடும்பத்தின் வாக்ஸ் குரூப்பின் ஃபவுண்டர்ஸ் டே ஆக கொண்டாடி கொண்டு வருகிறோம் இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும் முக்கியமாக கைவிடப்பட்ட கைமென்களின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் ஊடகவியலாளர் குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் இரண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் என்று வகைப்படுத்தி வருடா வருடம் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது அவர்கள் வெளி ஊரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு சாசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும் இது பெரும் முயற்சி இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும் இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவளை அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேலைகளை நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இதே போல ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் அதே போல வரும் ஆண்டுகளில் இது ரொம்ப சிறிய தொகையாக இருப்பதாக கருதுகிறோம் அதனால் எங்களைப் போலவே பல நிறுவனங்களில் பல தொண்டு நிறுவனங்களிலிருந்தும் இருந்தும் ஒரு சேர இணைத்து அவர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒரு கணிசமான தொகையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியுள்ளோம் இது ஒரு நாற்பது ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாணவ மாணவர்களுக்கு கொடுத்தால் அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும் அவர்கள் பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும் அவர்கள் மேலும் மேலும் வளர அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரும் துணையாக இருக்கும் என்று கருதுகிறோம் அதனை முதற்கொண்டு அதை முதலாக கொண்டு செயல்பட திட்டமிட்டுள்ளோம் அதனால் அடுத்த வருடம் இதே நாளில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு அளிப்பேன் அதே போல இதே நல்ல முள்ளம் கொண்ட பல கல்லூரிகளை நடத்தி வரும் நண்பர்கள் இலவசமாக பட்டப்படிப்பு பெற வாய்ப்பு கொடுக்கும் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர்கள் பலர் இலவசமாக பட்டப்படிப்பு கொடு சீட்டு கொடுக்க ஒத்துக்கொண்டிருந்தார்கள் அவர்களின் பெயரும் அவர்களுடைய கல்லூரிகளையும் நாங்கள் பிற்பாடு அறிவிக்க உள்ளோம் அதில் முக்கியமாக ஒரே ஒரு கிரைடீரியா வச்சுருக்கோம் அவங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கணும் அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து இருக்கணும் இதுதான் முக்கியமான அவங்களோட கிரைடீரியா அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைகளா இருந்தால் முதல் முதல் குரத்து இப்படிதான் நாங்கள் பண்றோம் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பது பேரை பட்டதாரி ஆக்க வேண்டிய ஒரு ஒரு நோக்கத்தை எடுத்துட்டு நாங்கள் இந்த வருஷம் செயல்படலாம் இருக்கிறோம் அதே போல இன்று எங்களோட நிறுவனத்தில் அமைந்துள்ள பல இடங்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது அதே போல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டுள்ளது இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எங்கள் தந்தைக்கும் இந்நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு இருந்து விடைபடுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல வல்லம்னு ஒரு வில்லேஜ்ல நாங்க கொடுத்திருக்கோம் சிப்காட்டுக்கு பக்கத்துல மிக அருகாமையில் அதாவது நாங்க அந்த வர்ணம் பூசிக்க விரும்பல பட் ஆனா எல்லாருக்கும் கொடுக்குறோம் ஏற்கனவே அவங்க நாங்க அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்கன்றதுனால நாங்க அவங்களுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேருக்கு நாங்க வருஷ வருஷம் கொடுக்குறோம் அதை இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் கூட்டி இருக்கும் அதனால தொகையை கூட்டி இருக்கோம் அதனால அது வந்து வருஷ வருஷம் செய்யணும்னா நாங்க அது மாதிரி எங்களோட நிறுவன நிறுவனத்தில இருந்து எப்படி இது செய்யணும் அப்படின்னா எங்க நிறுவனத்தில இருந்து நாங்க சம்பாதிக்கிற ஒரு தொகையை ஒரு ஒரு லாபத்தை எடுத்து இந்த அறக்கட்டளைக்கு போடுறோம் அந்த அறக்கட்டளையில அது சேர்ந்து சேர்ந்து எவ்வளவு பெருசாகுதோ அதுக்கு மாதிரி பெருசா செய்யறோம் அது அது நல்லா பண்ணணும்னா நாங்க நல்லா செய்ய நாங்க நல்லா சம்பாதிக்கிறோம் நாங்க நல்லா சம்பாதிச்சு இது கொண்டு தான் நம்ம மேலும் மேலும் இது கொடுக்க முடியும் அதனால அதுக்கான முயற்சிகளும் நான் செய்யணும் இது வந்து அப்பா வந்து எழுதுல சுயசரிதை ஐயா திராவிட கழக ஆசிரியர் பொதுச் செயலாளர் வீரமணி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்துல இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க அப்பா அப்பா வந்து இருந்த இருந்தபோது அதை வெளியிட்டாங்க அதற்கு பிறகு அப்பா ரெண்டாயிரத்தி ஏழுல தவறிட்டாங்க அதுக்கு அப்புறமா நாங்க இதை மறுபதி செய்யணும் அப்படின்னு நாங்க பல முயற்சி எடுத்தோம் அப்போ எங்களால ஏதோ ஒரு காரணத்தினால செய்ய முடியாம போயிருச்சு அதுக்கு இருபத்தி நாலு வருடம் காத்துக்கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு இன்னைக்கு அந்த தருணம் அதனால அதுக்காக நான் வந்து இறைவனையும் அப்பாவையும் நான் இந்த சமயத்தில் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கேன் அந்த புத்தகத்தை இன்னும் இன்னும் நல்லா தொகுத்து அதை இன்றைக்கு வெளியிட்டிருக்கோம் இது வந்து எல்லா கவர்மெண்ட் லைப்ரரிஸ்க்கும் இதை ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம் அதே மாதிரி இதில் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் மோட்டிவேஷனல் இது வந்து நிறைய இருக்கு அதனால இது எல்லாரும் படித்து பயன்பெற நான் இதை வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் யாருக்கு வேணுனாலும் அதை வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் எங்க ஆஃபீஸ்